ஆண்டவராகிய இயேசு உங்கள் கண்ணீரை துடைக்கும்படியாய், உங்களுக்கு வாழ்வு கொடுக்கும்படியாய், உங்களை மரணத்திலே நீங்கள் எப்படிப்பட்ட பொல்லாத வல்லமையினால பாதிக்கப்பட்டிருந்தாலும், இல்ல பொல்லாத மனுஷனால நீங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும், இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை விடுதலையாக்கும்படியாய் இன்றைக்கு அழைக்கிறார். ஓ, நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த ஆண்டவராகிய இயேசு அழைக்கிறார். நீங்கள் இன்றைக்கு உங்க இருதயத்தை திறந்து கொடுப்பீர்கள் என்றால், இயேசுவே என் வாயிலே வாங்க, என் வாழ்க்கையை மாற்றுங்கள் என்று உங்க வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கூப்பிடுவீர்கள் என்றால், இயேசு இன்னைக்கு உங்களை வாழ வைக்கும்படியாய், ஐயோ என்னை யார் வாழ வைப்பார் என்று இரவு பகலும் அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, உன் என் குடும்பத்துக்கு யார் உண்டு, என் பிள்ளைக்கு யார் உண்டு என்று கலங்கி கொண்டு எதிர்காலத்தை குறித்து கவலையோடு இருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன் கூக்குரலை கேட்கிற ஒரு தெய்வம் உண்டு. அது ஆண்டவராகிய இயேசு. இன்றைக்கு அதிலிருந்து உன்னை விடுதலையாக்கும்படியாய், உன் குடும்பத்தை காப்பாற்றும்படியாய், உனக்கு பாதுகாப்பை கொடுக்கும்படியாய் இந்த ஆண்டவராகிய இயேசு அழைக்கிறார். இது மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இந்த நோயிலிருந்து, மரண பிடியிலிருந்து ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஒரே தெய்வமாய் சிலுவையில இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஒவ்வொருவருடைய இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவருக்காகவும் பிறக்க போகிற பிறந்த ஒவ்வொருவருக்காகவும் அவர் ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இயேசு இன்றைக்கு உன் பாவத்தின் நிமித்தம் வந்த நோய்கள், உன் பாவத்தின் நிமித்தம் வந்த குடும்ப பிரச்சனைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்க இயேசு ஒருவராலே மாத்திரம்தான் முடியும். இன்றைக்கே இருக்கரம் நீட்டி உன்னை அழைக்கிறார். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நீ வீணாய் கழித்து போவதற்காக அல்ல. பாவத்திலே நீ அழிந்து போனால் இந்த பாவம் உன்னோடு மாத்திரமல்ல, உன் சந்ததியும் உன் பிள்ளைகளையும் தொடரும். அவர்களும் எத்தனை பரிகாரம் பண்ணினாலும், எத்தனை புண்ணியம் பண்ணினாலும், எத்தனை தானம் பண்ணினாலும் இயேசுவின் ரத்தத்தினாலே விடுதலையாக்கப்பட முடியவில்லை என்றால் இந்த பா பண்ணின பா தானங்களும் தர்மங்களும் எல்லா புண்ணியங்களும் வீணாய் போகும் பிரியமானவர்களே. ஆனால் இயேசுவின் ரத்தம் எல்லாவற்றிலிருந்தும், ஏனென்றால் என்னுடைய குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா ஓ மூத்த பிள்ளைகள் இறக்கிற சாபம் இருந்தது. நாங்களும் எப்படிப்பட்ட காரியம் எல்லாம் செய்து பார்த்தோம், எவ்வளவோ காரியங்களை செய்து பார்த்தோம், ஆனால் ஒன்றிலும் எங்களால் திருப்தி அடைய முடியவில்லை. மூத்த பிள்ளைகள் இறக்கிற சாபம் இருந்தது. என் தகப்பனுடைய மூத்த சகோதரன் இறந்து போனாங்க, என்னுடைய மூத்த சகோதரி இறந்து போனாங்க. என்னுடைய மூன்று சகோதரர்கள் உண்டு. மூன்று சகோதரர்களுடைய மூன்று மூத்த பிள்ளைகளும் பிறக்கும் போது இறந்து போனார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு என்னை தேடி வந்து ரட்சித்ததுனால, எனக்குள்ள இருந்த பாவ சாபத்தின் கட்டுக்களை உடைத்ததுனால, என்னுடைய பிற எனக்கு பிறக்க வேண்டிய பிள்ளைகள் மேல அந்த சாபம் விழவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கும் இந்த பாவ சாபத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? இன்றைக்கு இயேசு அழைக்கிறார். ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த உலகம் முடிய போகிறது. வானமும் பூமியும் ஓ, அவருடைய ஒரே வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சந்திக்கப்படும்படியால் இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இன்றைக்கு இன்றைக்கு உங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.